ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ஒரு herbal water. இது ஒரு ஆயுர்வேதிக் water. ஆத்திலே பண்ணிக்கலாம். இதை ஒரு ட்ரிங்கிங் வாட்டரா இருபத்தி நாலு மணி நேரமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டு சீசன். இந்த சீசன்ல தொண்டையில வலி, கரகரப்பு, ஒரு இருமல் எல்லாம் இருக்கும். இந்த herbal water த்ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இம்யூனிட்டியை பில்டப் பண்ணும், ஜீரண சக்தி இம்ப்ரூவ் ஆகும், நல்ல பசிக்கும். கொரோனா காலத்துல என்னோட ஃப்ரெண்டு உமா ராமகிருஷ்ணன் நிறைய யூஸ் பண்ணியிருக்கா. அவ தான் இந்த ரெசிபியை எனக்கு சொல்லி கொடுத்தா. Thank you Uma Ramakrishnan. Travel போது இதை எடுத்துட்டு போனா ரொம்ப யூஸ்ஃபுல். கேரளால சுக்கு வெல்லம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இது ஒரு ஹெர்பல் வெல்லம். இதுல ஒரு பத்து ஐட்டம் சேர்க்க போறோம். எல்லா ஐட்டங்களும் ரொம்ப ஃபேமஸ் ஆயுர்வேதிக் ஐட்டங்கள் தான். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், கவலைப்படாதீங்கோ. கேஸே தேவையில்லை, எதையும் வறுக்க வேண்டாம். மிக்சியில கிரைண்ட் பண்ணி சலிச்சுக்கணும், அவ்வளவுதான். ஆறு மாசம் வரைக்கும் ஹேர் டைட் டப்பால போட்டு வெளியிலேயே வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். இப்போ herbal water எப்படி ப்ரிப்பேர் பண்றதுங்கிறத பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள். பதிமுகம் ரெண்டு பேக்கெட் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு பேக்கெட் பதினெட்டு கிராம், ரெண்டு பேக்கெட் முப்பத்தாறு கிராம். தாகமுக்தி இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கிறது ஐம்பது கிராம். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சுக்கு பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், லவங்கப்பட்ட பவுடர் ஒரு டீஸ்பூன், கிராம்பு ஒரு ஆறு கிராம்பு, ஏலக்காய் ஒரு எட்டு ஏலக்காய் உரிச்சு வச்சுருக்கேன், ஜாதிக்காய் ஒரு சின்ன பீஸ், ஓம பவுடர் ஒரு டீஸ்பூன். இந்த ரெசிபிக்கு கேஸே தேவையில்லை. நான் முன்னாடி சொன்னா போல எதையுமே வறுக்க வேண்டாம். மிக்சியில டைரக்டா பொடி பண்ணி சலிச்சுக்கணும், அவ்வளவுதான்.
பதிமுகம் இது ஒரு சிறந்த மூலிகைன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இது ஒரு மரப்பட்டை. சப்பாங்கம், சப்பன் மரம், செம்மரம்னு ஒரு மரம் இருக்குது. அதோட மரப்பட்டையிலேருந்து தயாரிக்கிறது இந்த பதிமுகம். இந்த பதிமுகத்தை நம்ம டெய்லி நம்மளோட உணவில் சேர்த்துட்டோம்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தாகத்தை தணிக்கும், ரத்தத்தை சுத்தம் செய்யும், புண்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் குணப்படுத்தும், கெட்ட பாக்டீரியாக்களை கொல்லும். முக்கியமாக இந்த பல் சொத்தைக்கு மூல காரணமான பாக்டீரியாவை கொன்னுடும். அல்சைமர்ஸ், பார்க்கின்சன் இந்த நோய்க்கெல்லாம் இதை சாப்பிட்டோன்னா நல்லது. பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். வலிப்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் இது ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் புண்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆறும். கிட்னி ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணும். டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இதை ட்ரிங்கிங் வாட்டரில் டெய்லி சேர்த்துக்கிறது குட் ஐடியா. எஸ்பெஷலி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்.
பதிமுகம் எப்படி இருக்கு பாருங்க.
லீஃப் டீமர் இருக்குது.
பதிமுகம் ரெண்டாவது பாக்கெட்.
தாகமுக்தி, இதுலேயும் நிறைய மூலிகை பொருள்கள் கலந்துருக்கு. இதில் முக்கியமான ஐட்டம் கதீரா அப்படிங்கிற ஒரு மரத்தோட மரப்பட்டை. தமிழில் இதுக்கு கருங்காலி அப்படின்னு சொல்லுவாள். தாகமுக்தியில் இதை தவிர இஞ்சி, வெட்டிவேர், நன்னாரி, பதிமுகம், ஏலக்காய் இதெல்லாம் இருக்குது. தாகமுக்தியை நம்ம டெய்லி ட்ரிங்கிங் வாட்டரில் கலந்து யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரண சக்தியை கண்டிப்பாக அதிகரிக்கும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும், உடல் உஷ்ணத்தெல்லாம் தணிச்சிடும், நச்சுத்தன்மையை போக்கும், டீடாக்ஸ்பா டீடாக்சிஃபிகேஷன். இதெல்லாம் தாகமுக்தியோட சில இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டிஸ். அதனால் கண்டிப்பாக நம்ம ட்ரிங்கிங் வாட்டரில் இதை சேர்த்துக்கிறது நல்லது.
தாகமுக்தி இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதான் தாகமுக்தி. சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜாதிக்காய் கொஞ்சம், ஏலக்காய், கிராம்பு. இதை ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து கலந்துப்பேன். மிக்சியில் போட்டுக்கிறேன்.
லவங்கம், சுக்கு, பட்டை இதெல்லாம் பவுடர் ஃபார்மில் இல்லைன்னாக்க இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிட்டுங்க.
இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கண் சல்லடையாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் போட்டு சலிச்சுக்கிறேன். இவ்வளோ கப்பி இருக்குது. இதை இன்னொரு வாட்டி அரைச்சின்னு வரேன். ரெண்டாவது வாட்டி.
இது வேண்டாம், இதை டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க, தூக்கி எறிஞ்சிடுங்க.
இப்போ ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஓம பவுடர் ஒரு டீஸ்பூன் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். சுக்கு பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், லவங்கப்பட்ட பவுடர் ஒரு டீஸ்பூன். எல்லா சாமான் போட்டுனாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து பத்து ஐட்டம் சேர்த்துருக்கேன். நம்ம ஹெர்பல் பவுடர் ரெடி. இதை ஒரு டைட்டாக ஒரு டப்பாவில் போட்டு ஆறு மாதம் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. கம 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 கமன் வாசனையாக இருக்குது.
இந்த பவுலில் இருபது டேபிள் ஸ்பூனாவது பவுடர் இருக்கும். அதாவது அறுபது டீஸ்பூன். அறுபது லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் herbal water யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அறுபது நாளைக்கு வரும் இது.
கேரளா சுக்கு வெல்லம் மாதிரி இது ஒரு ஹெர்பல் வெல்லம். டப்பர் வேர் ஏர்டைட் டப்பாவில் போட்டு மூடி வச்சுன்னு இருக்கேன். இப்போ இந்த ஹெர்பல் வாட்டரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அப்படியே திறந்த உடனே கம கம கமன் வாசனை. ஒரு லிட்டர் தண்ணி விட்டுக்கிறேன். இது அக்வாகார்டு தண்ணியாகவும் இருக்கலாம், நீங்கள் பாயில் பண்ணி கூல் பண்ண தண்ணியாகவும் இருக்கலாம். ட்ரிங்கிங் water எடுத்துக்கோங்க. இப்போ பாயில் பண்ணிக்கிறேன்.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு டீஸ்பூன் பவுடர். நல்லா ரோலிங் பாயில் வரட்டும்.
தளதளன்னு கொதிக்கட்டும். Ten different types of ayurvedic ingredients இதில் இருக்குது.
டீக்கு கொதிக்க விடுறாப்புல நல்லா கொதிச்சாதான் அந்த சத்தெல்லாம் இதுக்குள்ளே வரும். நல்லா ரோலிங் பாயில் வந்துடுத்து, தலை தலைன்னு கொதிக்கிறது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஒரு டென் மினிட்ஸ் கழித்து வடிகட்டிக்கோங்க.
பத்து நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ வடிகட்டின்றேன். குழந்தைகளுக்கு கொடுக்கணும், குழந்தைகளுக்கு ரொம்ப இருமலாக இருக்குது, சில பேருக்கு பெரியவாளுக்கெல்லாம் கொடுக்கணும்னா கொஞ்சம் தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க.
சர்பத் மாதிரி இருக்கு பாருங்க, குடிச்சேன்னா சும்மா ஜிவ்வுன்னு இருக்கும். இது herbal water, medicinal properties நிறைய இருக்குது. த்ரோட் ஸ்டமக்குக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம். சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் இதை கண்டிப்பாக டெய்லி மார்னிங் ஒரு டம்ளர், நைட் ஒரு டம்ளர் குடிக்கிறது நல்லது. ஒரு டம்ளர்னால் டூ ஹண்ட்ரட் எம்எல். அடல்ட்ஸ் எல்லாம் தினம் காத்தால அட்லீஸ்ட் ஒரு டம்ளராவது குடித்தா ரொம்ப ஹெல்த்தி ப்ராக்டிஸ் அது. இதை ரெகுலர் ட்ரிங்கிங் வாட்டராக கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒன் is to four தண்ணியை விட்டு டைல்யூட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் ஹெர்பல் வாட்டருக்கு நாலு டம்ளர் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி குடிங்க. ட்ராவலுக்கு அதே மாதிரி one is to four dilute பண்ணி எடுத்துகிட்டு போனேன்னா அதுவும் ஒரு healthy practice.
Herbal water ready from Dhoolkappu kitchen. இந்த கோல்டு சீசன்ல இதை பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, இந்த பெல் ஐக்கான கண்டிப்பா அமுத்துங்கோ, மறக்காதீங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.